ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. இன்னைக்கு வியாழக்கிழமை, வியாழக்கிழமை தின நல்வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக, ஒற்றுமையாக வாழணும்னு சாயப்பா கிட்ட வேண்டிக்கிறேன். மேலும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், மெய்ஞானம், ஓங்கு புகழ் பெற்று வாழணும்னு வேண்டிக்கிறேன். சரிங்களா? நீங்கள் பாட்டுக்கு சொல்லிடுவீங்க, நான் பாட்டுக்கு என்ன செய்ய முடியும், இங்கே இருக்கிற பிரச்சனை யாருக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறதெல்லாம் நல்லா தெரியுது. யாருக்கு தான் பிரச்சனை இல்லை? உங்களுக்கு மட்டும்தான் இல்லையா? எல்லாத்துக்கும் தான் பிரச்சனை இருக்குது. என்னோட பிரச்சனை உங்களை விட கம்மியாக இருக்கும், உங்களோட பிரச்சனை என்னை விட அதிகமாக இருக்க மாதிரி தோணும், கம்மியாக இருக்க மாதிரி தோணும். இந்த மாதிரி மக்களுக்கு மக்கள், மனசுக்கு மனசு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் நம்ம மனசை நினச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களோட பிரச்சனை அவங்கவுங்களுக்கு பெருசு தான். சரிங்களா? ஆனால் நம்மளுக்கு நம்ம பிரச்சனையை விட மற்றவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் மனசு மற்றற்ற மகிழ்ச்சி அடையுது. ஏன்னா அப்பா எனக்கு ஆயிடுச்சு, அவனுக்கு ஆயிடுச்சா போதும் அப்படின்ட்டு. நம்ம என்னைக்கு நம்மளுக்கு தான் இப்படி ஆச்சு, அவனாவது நல்லா இருக்கட்டும் அப்படின்ற என் மனப்பான்மை என்னைக்கு நம்மளை அறியாமல் நம்ம கிட்ட வருதோ அன்னைக்கு தான் நம்ம கரெக்டான மனுஷனா ஆயிட்டோம் அப்படின்றது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். ஆனால் நம்மளுக்கு அது வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். நம்ம நல்லதானாலும் கெட்ட கெட்டதானாலும் நம்மளுக்கு ஒரு கம்பெனிக்கு ஒரு ஆள் தொலைவிட்டே இருக்கும். நம்ம எதுக்குங்க கம்பெனிக்கு ஆள் தொலைவணும் அப்படின்னா, நான்லாம் அப்படி தான் இருந்தேன். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து, அதாவது எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து டுவெல்த்து வரைக்கும் தான் படித்தேன். அது வரைக்கும் என்ன தோணுன்னா, எனக்கு எப்படி தோணணும்னா, இந்த மாதிரி நான் வந்து கூட எதுனாலும் தானாக யோசிக்க திறமை இருக்காது. ஒரு ஃப்ரெண்டு சொன்னால் ஓகே, ஃப்ரெண்டு சொன்னால் ஓகே, ஃப்ரெண்டு சொன்னால் ஓகேன்ட்டே நினச்சிட்டு இருப்பேன். ஆனால் அப்படி கிடையாது அந்த விஷயம். ஃப்ரெண்டு சொன்னால் ஓகேன்னா அப்புறம் நம்ம எதுக்கு இருக்கிறோம், நமக்கு எதுக்கு அறிவு இருக்குது, அதெல்லாம் எனக்கு அப்போ சிந்திக்க தோணலை. இப்போ என்னென்னா, ஒரு மனுஷனானவன் சுயமாக சிந்திக்க தெரியணும். சரியா? நான் அம்மா ஒன்று சொல்லுவாங்க, பொண்டாட்டி ஒன்று சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று சொல்லுவாங்க, பக்கத்தில் இருக்கவங்க ஒன்று சொல்லுவாங்க. அதனால எல்லாரும் சொல்றதையும் ஊ ஊன்னு கேட்டுட்டு உங்க மனசுக்கு எது சரியா செஞ்சா சரியா வரும் அப்படின்னு தோணுதோ அந்த விஷயத்த மட்டும் நீங்க செஞ்சு பழகிக்கோங்க. ஏன்னா அதனால நஷ்டம் வந்தாலும் லாபம் வந்தாலும் அது உங்களை மட்டுமே சாரும். சரியா? யாரு சொன்னதையும் கேட்டாலும் அவங்க நான் சொன்னனாலதான், நீ சொன்னனாலதான்ற பிரச்சனை பின்னாடி வரும். அது எது எப்படி அதோட பயன் எப்படி இருந்தாலும் அது அந்த மாதிரி நம்மளுக்கு தோணும். அதனால பார்த்தீங்கன்னா நாம கரெக்டாக தான் போயிட்டு இருப்போம். ஆனா எல்லாருமே நம்மளை என்ன தெரியுமா சொல்வாங்க, சரியான வாக்கு வைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை தான் பயன்படுத்தி வருவாங்க.
அதனால பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். யார்கிட்ட எந்த சஜஷன் கேட்கக்கூடாது. மெயினாக என்னன்னா அமைதியாக இருந்துக்கணும். யார் என்ன சொன்னாலும் அமைதியாக இருந்துக்கணும். திட்டுனாலும் சரிக்கணும், பெருமையாக பேசினாலும் சரின்னு விட்டுறணும். இந்த மாதிரி விஷயங்கள்ல நாம கையாள பழகுனாதான் நம்மளுக்கு எல்லா விஷயங்களுமே நடக்கும். நீங்க அமைதியா மட்டும் இருந்து பாருங்க. உங்களை யார் யார் திட்டுறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் உங்க அருமை புரிய வைக்கிற மாதிரி சாயப்பா உங்களை உயர்ந்த இடத்துக்கு கூட்டிட்டு வருவாரு. நீ அவங்கள எதிர்த்து பேசணும்னோ அவங்க கிட்ட சண்டை போடணும்னோ நினைக்காதீங்க. ஏன்னா அவங்க கிட்ட சண்டை போடுறதுனால என்ன லாபம் இருக்கு? ஒன்றும் இல்லை. நம்ம அதுக்கு பதிலா யார் நம்மளை நிராகரிச்சாங்களோ அவங்க மூக்கு மேல கையை வைக்கிற மாதிரி முன்னுக்கு வந்து காட்டுறது தான் நம்மளோட வேலை. சும்மா வெட்டி சவடால் விட்டுட்டு நம்ம அவங்க கிட்ட சண்டைக்கு போகலாம் சண்டைக்கு போகலான்லாம் நினைச்சிட்டே இருக்கக்கூடாது. பொழைச்சு காட்டணும். அவங்களுக்கு முன்னாடி ஆச்சரியப்படுற மாதிரி பல விஷயங்களை நம்ம நல்ல விஷயங்களை செஞ்சு காட்டணும். அப்படி செஞ்சுட்டும் நாம பவ்யமா இருந்துக்கணும். சரியா? ஆட்டம் போடாம அமைதியா இருந்துக்கிட்டு போனாதான் அவங்களுக்கு நறுக்குன்னு மனசுக்குள்ளார ஆணி அடிச்ச மாதிரி பதிவும். ஆஹ் இவங்களை போய் நம்ம இப்படி சொல்லிட்டோமே, இவங்களுக்கு போய் நம்ம இப்படி செஞ்சுட்டோமே அப்படின்ற எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு மனசுல பதியும். சரிங்களா? அதனால நீங்க பாத்தீங்கன்னா என்னைக்குமே யாரு என்ன சொன்னாலையும் கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த உலகமே அந்த மாதிரி தான் இருக்கு. அந்த காலத்திலேயே ஒரு சில இடங்கள்ல மட்டும் இருந்த அந்த ஒரு விஷயம் இன்னைக்கு கலியுக காலன்றதுனால யாருக்கிட்டையும் ஒழுக்கம் இருக்கிறது இல்ல, பண்பு இருக்கிறது இல்ல, பரிதாபம் இருக்கிறது இல்ல, ஆஹ் ஒரு நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய மனநிலை இருக்கிறது இல்ல, அந்த மாதிரிலாம் இருக்கிறது இல்ல. ஆனா சாயப்போட குழந்தைகளுக்கெல்லாம் அந்த ஒழுக்கம், பண்பு, மரியாதை, அன்பு, அடக்கம் எல்லாமே இருக்கும். அது இல்லாட்டி கூட அவர் அதை அதை வந்து உண்டாக்குவதற்குன்னு எல்லா வழிகளையும் முறையா கத்துக்கிறதுக்கு வழிவகை செஞ்சு வச்சிருவாரு. ஏன்னா அப்பேற்பட்டவர். ஏன்னா அந்த குழந்தைய எப்படி பண்ணுனா எப்படி நல்லா இருக்கும்ன்றது அவருக்கு தெரியும். அதனால நீங்க எந்த விஷயத்துக்காகவும் மனசுல போட்டு துன்பப்படுத்திக்காதீங்க. எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கதான் செய்யுது. அது கஷ்டம்னு நினைக்க வேண்டாம். உங்களை ஒருத்தன் திட்டுறான்னா நாம நம்மளோட கர்மாவை அவன் குறைக்கிறான்னு அர்த்தம். நம்ம வந்து லைஃப் லாங் ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்னு தலைவலி தலைவிதியில எழுதி வச்சிருந்தோம்னு வைங்க, அவன் வந்து நம்மளை ரொம்ப ரொம்ப பட்டு கேவலமா எல்லாத்துக்கும் முன்னாடி நூறு பேர் ஆயிரம் பேர் அவங்களுக்கு முன்னாடி பட்டு கேவலமா திட்டுறான்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு அனுபவி அனுபவிக்க வேண்டிய கஷ்டம் வந்து பத்து வருஷம் குறைஞ்சிருமாமா. அந்த மாதிரியான ஒரு பவர் வந்து யாரை திட்டுனாலும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால திட்டுறவங்களுக்காக கவலைப்படாதீங்க. அவங்க திட்டிட்டாங்களேன்னு மன வருத்தப்படாதீங்க. நம்மளுக்கு உண்டான நல்ல காலத்துக்கு உண்டான சூழ்நிலை நெருங்கிருச்சுன்னு நினைச்சுக்கோங்க. சரியா? கடன்காரன் வந்து திட்டினானா கடன் அடைக்கிறக்கூடிய வழிமுறைகள் வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்படி நினைச்சுக்கணும். பாசிட்டிவா நினைங்க, எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாவே அமையும். சரியா? நம்ம சூப்பர்.
நம்ம சூப்பராக தாங்க வாழ போகிறோம். நம்ம இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் விடுதலை செய்கிறதுக்காக தான் அவர் வந்திருக்காரு. நான் சும்மா சொல்லலைங்க. என்னுடைய கொழுந்தனார் அவர் வந்து எங்கள் கூட கொஞ்சம் நாள் பேசாமல் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருச்சு. அந்த பொண்ணு என்னை கூப்பிட்டாங்க, நான் போனேன். நம்ம என்றைக்குமே அமைதியாக இருந்துக்கிறது தான் நம்மளுடைய ஒரு இது. நான் வந்து சாயப்பா கிட்ட வந்து சாயப்பாவோட உதியும் இதுவும் அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் வந்தேன். டெய்லியும் தண்ணியில் போட்டு குடிங்க, அவர் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பாருன்னு நினச்சேன். அவர் அழகாக கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு உண்டான எல்லா மாற்றங்களையும் செஞ்சு உடம்ப பரிபூரணமாக குணமாக்க வச்சுட்டார் பாருங்க. இன்னைக்கு அவங்க வந்து எங்கள் நாத்தனார் வந்து அவங்கள கூப்பிட்டு போய் கோவை மெடிக்கலில் எல்லா ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பார்த்து எல்லாம் கொண்டு வந்து இந்த வியாழக்கிழமைக்குள்ளார அவரை வச்சுட்டாரு. ரொம்ப சந்தோஷமாக அரிதாக இருக்குது. சூப்பரான ஒரு வாழ்க்கையை அவங்களுக்கு அமைச்சு கொடுத்துட்டாரு சாயப்பா. இனி வந்து அவங்கவுங்க நல்லா நானே அவங்கவுங்க உழைப்பில் நல்லபடியாக முன்னேறிக்க வேண்டியது தான் வேலை. கரெக்டான பக்குவத்தில் தான் எல்லாத்தையும் காய் நகர்த்தி கொண்டு போவார். எல்லாத்தையும் வழி நடத்துறதுக்காக தான் எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் அவர் என்ட்ரி ஆவார். கோடிக்கணக்கான பேர் இருந்தால் கோடிக்கணக்கான பேரோட வாழ்க்கையிலையும் அவர் என்ட்ரி ஆக மாட்டார். அதாவது காய்கறி காய்க்கிற காய்கள் காய்க்கிற காய்கள் பூக்கிற பூக்கள் எல்லாமே பூக்களாவோ காய்களாவோ ஆகிறது இல்லை. எது ஆகணுமோ அதுதான் ஆகும். அது மாதிரி தான் எல்லாத்துக்கிட்டேயும் அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் போகிறதில்ல. யார் யாருக்கு போகுதோ அது மாதிரி தான் போகும். நான் ஸ்டேட்டஸில் வைக்கிற சாய சாயப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாத்துக்கும் போகணும்னு தான் நினைப்பேன். அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் சாயப்பாவோட சந்தோஷமாக அவர் கையை பிடிச்சிட்டு நடைப்பல நடை போடுறதுக்கு ரெடி ஆகுங்க. பிடிச்சிக்கோங்க, கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அவர் எப்பவும் விட்டுற மாட்டார். ஆனால் நாம தான் மனம் தளர்ந்தோ உடல் சோர்ந்தோ இல்லை ரொம்ப மெத மெதப்புலையோ கையை பிடிக்கிறத விட்டுருவோம். அப்படி வச்சு விட்டுட்டோம்னா நாம தான் கீழே விழுகிறது உறுதி. அதனால் கையை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாயப்பாவோட அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதி உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. இதை நீங்கள் எல்லாருமே சொல்லி பாருங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனாலும் சரி, கோயிலுக்கு போனாலும் சரி, போகிற இடம் வர இடம் எல்லா இடத்துலையும் சொல்லி பாருங்க. சாயப்பாவுடைய அந்த அருட்பேராற்றல் ரவுண்டான அந்த ஒளி வந்து உங்களை சுற்றி சூழ்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு கேரண்டியாக சொல்ல முடியாது. ஆனால் அந்த பிரச்சனைகள் வந்தால் அந்த இடத்துல வந்து அதுலேருந்து மீள்றதுக்கு உண்டான ஒளி வழிவகையை தர்றதுக்காக தான் அந்த ஒளி ஆற்றல் உங்களை பின்தொடருது அப்படின்றத மட்டும் நினைவில் வையுங்க. சரி, இந்த வியாழக்கிழமை நாளில் சாயப்பா வந்து நம்மளுக்கு சூப்பரான ஒரு மெசேஜை கொடுக்க வந்திருக்காரு. அது என்னன்னு நாம் பார்க்கலாமா? அவர் என்ன சொல்வாருன்னா, எல்லா குழந்தைகளையும் நம்ம குழந்தைகளாக தான் பாவிச்சு சொல்வார். அவர் அற்புதமான ஒரு மெசேஜை கொடுக்குறாரு. தர்மம் நிலை குலைந்து அதர்மம் நியாயம் செய்கிற கலிகாலத்தில் நாம் வாழ்கிறோம். இப்போது நாம் பார்க்கும் எந்த இடத்திலும் நியாயத்திற்கும் நேர்மைக்கும் உண்மையான உழைப்புக்கும் உகந்த பலன் கிடைக்காத சூழல் நிலவுகிறது. நேர்மையாக வாழ்பவர்கள் அலைக்கழிக்கப்படுகிறார்கள். ஏமாற்றுகிறவர்கள், பொய் பேசுவதை தொழிலாக வைத்திருப்பவர்கள், பிறர் சொத்தை அபகரிப்பவர்கள், காம வெறியர்கள் ஆகியோர் சீரும் சிறப்புமாக வாழ்கிறார்கள். நிலை தவறுகிறார்கள். தங்கள் வாழ்வில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஜோதிடம், அருள்வாக்கு என சதா அலைகிறார்கள். இதனால் அவர்களின் பிள்ளைகளுடைய வாழ்க்கை கெட்டுவிடுகிறது. இறைவனை நம்பும் மக்களும் நல்லவர்களும் கெட்டு போகக்கூடாது. கடனிலும் கஷ்டத்திலும் சிக்கி அல்லல்படக்கூடாது. பொய் பேசுபவர்களின் பேச்சை நீயும் நம்பி ஏமாறக்கூடாது என்ற நோக்கில் நம் சாய் அவர்கள் நல்லவர்களையும் கருணை மனம் உள்ளவர்களையும் மட்டும் தேடி பிடிக்கிறார் சாய். அப்படித்தான் நீங்களும் நானும் அவரால் பிடிக்கப்பட்டோம். சிட்டுக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பதைப் போல தன்னிடம் அவர்தான் நம்மை இழுத்தார். அவரே எல்லா நிகழ்வுகளுக்கும் காரணகர்த்தா ஆகும்போது தேவையற்ற முயற்சி, அலைச்சல், குழப்பம் வேண்டாம். அவர் நம்மை விடுதலை செய்து விடுவார். சூப்பரான வாசகமா இருக்குல்ல? அவர் அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில ஒன்றி இருக்காருங்க. எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறாயோ அதை விட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய் என்பதை மறவாதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் நிச்சயம் வீண் போகாது. நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. நாம எல்லாரும் நம்பிக்கையா பொறுமையா காத்துட்டு இருப்போம். நல்லதே நடப்போம். வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.